இது காராமணி பயிரை எடுத்துக்கலாம், அதாவது தட்டாம்பயிறு. இதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசிலுக்கு நம்ம சவுண்டுக்கு வச்சுக்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னா, இப்போ நம்ம வந்து வாழைக்காய் போட்டு தான் நம்ம காராமணி குழம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஒத்த வாழைக்காய், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, சோம்பு, குழம்பு தூள் வந்து குழம்புக்கு தேவையானது, ஒரு கோழி குண்டளவு புளி. சரிங்களா? இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சோம்பு போட்டு அது பொரியவும், கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கையில் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்ச வாழைக்காயை அதில் ஆட் பண்ணிடலாம். வாழைக்காயை வதக்கி விட்டுட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு குழம்பு தூளை ஆட் பண்ணிடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு புளி கரைசல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கரைசலை தூக்கி எடுத்து ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் இந்த இதுக்கு காம்பினேஷன் வந்து நம்ம பீட்ரூட் பொரியலும் பார்க்க போகிறோம். சரிங்களா? மிளகா கீறி வச்சுருந்தோம், அந்த கீறி வச்ச மூணு மிளகாயை அதை போட்டுடலாம். இப்போ பயர் நல்லா வெந்துருச்சு, அதை ஆட் பண்ணிடலாம். சரிங்களா? ஆட் பண்ணி கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி வேணுனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதி வந்துருச்சு. மசாலா வாசனைலாம் போயிடுச்சு.
அவ்வளோதாங்க, இந்த குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் அடுத்து நம்ம பார்க்க போ ம் நல்லா ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா? இப்போ வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் நம்ம பார்க்க போகிறோம். பீட்ரூட் பொரியல் நல்லா சீச்சு எடுத்தாச்சு. ஒரு பூசணிக்காய் இருந்துச்சு, அதையும் போட்டு சீச்சு எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். கடுகு போட்டு கடுகு பொரியவும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு ரெண்டு க காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு பீட்ரூட்டை சீச்சு வச்சதை போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.